ஆனாலும் நம்மளோட ஹேமர் மில்லால் அது முடியும். வந்து அரைக்கிறதுக்கு வந்து ஒரு pulverizer மிஷினும், அதே மாதிரி இந்த பிளேட் மில் டைப்பில் மல்லி மிளகாய்க்கு ஒரு தனி மிஷின். இந்த பழைய கான்செப்ட்டு. உள்ள சிரமம் என்ன அப்படின்னா, ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஒவ்வொரு டைமும் வந்து மாற்றுறப்போ இப்போ ரெண்டுலேயுமே நீங்கள் தான் அரைச்சிங்க. அப்போது இது ரெண்டுக்கும் அரைக்கிறதுல இருக்கிறதுல என்னென்ன வித்தியாசம் வந்து இருக்குது? வணக்கம். நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ஒரு கஸ்டமர் பிளேஸுக்கு வந்திருக்கோம். அவங்க வந்து இந்த மிளகாய் மல்லி அரைக்கிறதுக்கு தனியாகவே இந்த பழைய பிளேட் மில் கான்செப்டில் இந்த மிஷின் நம்ம தான் கொடுத்துருந்தோம். அந்த கஸ்டமர்கிட்ட வந்து இல்லை இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ஹேமர் மில் வந்திருக்கு, அது இதை விட பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா அவங்க வந்து நம்பவும் இல்லை, ஏற்றுக்கவும் இல்லை. அதனால தான் நம்ம ஒரு ஹேமர் மில் மிஷினையே 5 HP மிஷினை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ அவங்களே வந்து மிளகாய் அளந்து ஒரே அளவு மிளகாயில் இது எப்படி அரைக்குது, எவ்வளோ டைம் ஆகுது, இந்த ஹேமர் மில் மிஷினை இங்கே எடுத்து வந்திருக்கோம், இது எப்படி அரைக்குது, எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லி இந்த ரெண்டுக்கும் பயங்கரமான போட்டி இருக்க போது இந்த போட்டியோட முடிவு என்னன்றதை அந்த கஸ்டமரே அரைச்சு பார்த்துட்டு அவங்களே சொல்லுவாங்க. இப்போ ஒரு கிலோ மிளகாய் எடை போட்டு கொடுத்துருக்கோம், இதில் அரைச்சு பார்த்துடலாங்களா?
1 கிலோ மிளகாய் இதில் இப்படியே கொண்டு வந்து அரைக்க முடியாது.
ஓகே
இது வந்து காயணும், குத்தி கொடுக்கணும், அப்போ தான் இதில் அரைக்க முடியும் மிளகா.
ஓகே. ஸோ அதுக்கு முன்னாடி பல ப்ராசஸ் இருக்குது. அதனால் இந்த மிளகா போட்டிக்கு இப்போதைக்கு இந்த மிஷின் ரெடியாக இல்லை, ஏன்னா காஞ்ச மிளகா இல்லவே இல்லை. ஆனாலும் நம்மளோட ஹேமர் மில்லால் அது முடியும். ஸோ அப்போ அதை மட்டும் நம்ம போட்டு அது பாசிபிளாக இல்லையா, எப்படி அரைச்சி கொடுக்குறதுன்றதை பார்த்துடலாம். ஆனால் இது போட்டிக்கு வந்து மிளகா இப்போ பண்ண முடியாது, அதனால் கொத்தமல்லி அரைக்க முடியும் இல்லைங்களா?
ஆ.
போட்டிக்காக 1 கிலோ கொத்தமல்லி எடுத்து அதில் எவ்வளோ டைம் ஆகுது, இதில் எவ்வளோ டைம் ஆகுதுன்றதை பார்த்துடலாம். அதான் இருக்குது. ஒரே மோட்ரு நமக்கு வந்து அரைக்கிறதுக்கு வந்து ஒரு pulverizer மிஷினும், அதே மாதிரி இந்த பிளேட் மில் டைப்பில் மல்லி மிளகாய்க்கு ஒரு தனி மிஷின். இந்த பழைய கான்செப்ட்டு. இதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பெல்ட் இருக்குது, ஸோ 2 பெல்ட் இருக்குது. இதில் உள்ள சிரமம் என்ன அப்படின்னா, ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஒவ்வொரு டைமும் வந்து மாற்றுறப்போ இந்த வந்து பெல்ட்டை வந்து மாற்றி ஆகணும். ஒரு பட்டை பெல்ட்டு நம்ம கொடுத்துருக்கோம், ஒரு we belt கொடுத்துருக்கோம். இந்த we belt கழட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னா உங்களுக்கு இந்த லூஸ் கொடுத்தாதான் இதை வந்து கழட்டி இதை வந்து மாற்ற முடியும். இதே இது இதை டைட்டாக போட்டோம்னா இதை கழட்ட முடியாது, மாற்ற முடியாது. அதே சமயத்தில் லூஸாக இருக்கிறதுனால உங்களுக்கு லோடு வாங்குறப்ப ஸ்லிப்பேஜ் ஆகும். அதனால இது வந்து ப்ராக்டிக்கலாக வந்து இதில் உள்ள ஒரு ப்ராப்ளம் தான் அது. அதே மாதிரி இந்த பட்டை பெல்ட்லேயுமே வந்து நம்ம டைட்டாக இருந்துச்சுன்னா போட முடியாது. அதனால் கொஞ்சம் அந்த லூஸ் விட்டு தான் நம்ம பண்ணுவோம். அப்போ அது லோட் ஆகும்போது என்ன ஆகும்னா இந்த ஸ்லிப்பேஜஸ் வரும். ஸோ அது லோடே வந்து லோட் ஆகும்போது இந்த மிஷின் வந்து அது அவுட்புட் வந்து இருக்கவே இருக்காது. ஸோ ரொம்ப வந்து கம்மியாயிரும். அப்புறம் நமக்கு வந்து லோடு கம்மியானதுக்கப்புறம் தான் திரும்ப இந்த ஸ்பீடே எடுக்கும். இது மாதிரி இதில் உள்ள மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இப்போ பெல்ட் எப்படி மாற்றுறோம் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து 1 கிலோ கொத்தமல்லியை நம்ம இந்த மிஷின்லையும் அரைச்சி பார்த்தோம், இந்த மிஷின்லையும் அரைச்சி பார்த்தோம்.
ம்.
நீங்கள் தான் அரைச்சிங்க. இப்போ இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம அரைச்சதையும் நம்ம வந்து காமிச்சிடலாம்.
தரிசு தரிசாக இது வந்திருக்குது. இது வந்து இப்போ இன்னைக்கு வந்த மிஷினில் இது வந்து அரைச்சது. இந்த ஈரப்பதத்துலேயும் இவ்வளோ காய வைக்காமல் டைரெக்டாக கடையில் வாங்கிட்டு வந்து அரைச்ச ஈரப்பதம் உள்ள கொத்தமல்லி இவ்வளோ நைஸ் வந்திருக்குது. உண்மையிலேயே நல்லாயிருக்கு.
இப்போது இதில் அரைச்சது சாம்பிள் இருக்குங்க, அது அரைச்ச சாம்பிள் உங்ககிட்ட இருக்குது. இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இப்போ வந்து மழை பெஞ்சு ரொம்ப ஈரப்பதம் இருக்கிறதுனால இதில் அரைச்ச 2 கொத்தமல்லியுமே நாங்கள் காய வைக்கல, கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து டைரெக்டாக போட்டு அரைச்சிருக்கோம். இது அரைக்கிறதுக்கு 6 நிமிஷம் எடுத்துச்சு, இதில் அரைக்கிறதுக்கு 4 நிமிஷம் எடுத்துச்சு. இன்னொரு டைம் போட்டிருந்துருக்கலாம். ஆனால் போட்டால் இந்த டைமில் போடும்போது உள்ளே வந்து அது கொஞ்சம் வேஸ்ட் ஆகும், உள்ளே அப்பிக்கும். அப்படியே வந்து காஞ்சதுக்கப்புறம் போட்டாலும் இதுவும் 6 நிமிஷம் எடுத்திருக்கோம். இப்போ என்னென்னா அது அந்தனோட நைஸ் இது வரல. 2 டைம் போட்டுமே இது கொஞ்சம் நைஸ் கம்மியாக தான் வந்திருக்கு. அதனோட நைஸ் இது வரல.
ஓகே, அதே மாதிரி இப்போ ரெண்டுலேயுமே நீங்கள் தான் அரைச்சிங்க.
ம் ம்
அப்போது இந்த ரெண்டுக்கும் அரைக்கிறதுல இருக்கிறதுல என்னென்ன வித்தியாசம் வந்து இருக்குது?
அரைக்கிறதுல இது ஃபஸ்ட்டு எனக்கு சவுண்டு ரொம்ப காது அடைக்குது, அது வந்து சவுண்டு இல்லை. இன்னொன்று இது 2 கையும் வேலை செய்யுது, பெல்ட்டு மாற்றணும், எடுத்து 2 டைம் நான் 3 டைம் எடுத்து உள்ளே கொட்டணும். இதுக்கு வந்து 2 பேர் இருந்தால் எனக்கு சௌகரியமாக தெரியும். அதில் வந்து ஒரு ஆள் இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக இருக்குது.
நாங்கள் சொன்னோம், அதாவது இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு ஹேமர் மில் டைப் வந்திருக்கு, ஸோ அதை விட இது, அதாவது இந்த பிளேட் மில்லை விட இதை பெஸ்ட்டாக இருக்கும்னு நாங்கள் சொன்னோம். இப்போ நீங்கள் அதுக்கான வாய்ப்பே கிடையாது, இது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த வேலையை இந்த சின்ன மிஷின் வந்து பண்ணவே பண்ண முடியாது. ஏன்னா இது ஆள் உயரத்துக்கு இருக்குது, நீங்கள் காமிக்கிறது கால் உயரத்துக்கு தான் இருக்குது, அதை பண்ணவே முடியாது அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னீங்க. ரெண்டுலேயும் அரைச்சி பார்த்துட்டு உங்களோட தீர்ப்பு என்னன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், இவங்க ஃபஸ்ட்டு சொல்லும்போது நான் என்னால் நம்பவே முடியாமல் தான் இங்கே மிஷின் இங்கே எடுத்துகிட்டு வந்தாங்க.
அரைச்சி பார்த்த வகையில் எனக்கு இதை விட இது ரொம்ப பிடிச்சிருக்கு.